அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில ஜனநாயக கட்சி சார்பாக நடத்தப்பட்ட சிகாகோ மாநாடு கமலா ஹாரிஸுக்கு கை கொடுக்குமா என்பதை கருத்து கணிப்புகள் வெளிப்படுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. உலக அளவுல சக்தி வாய்ந்த நாடுகள்ல ஒன்றான அமெரிக்காவில அதிபர் தேர்தல் வருகின்ற நவம்பர் மாதம் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பா முன்னாள் அதிபர் donald trump மற்றும் ஜனநாயக கட்சி சார்பா இந்திய வம்சாவளியான kamala harris போட்டியிடுகிறார். இவர்கள் இரண்டு பேருக்கும் இடையே கடுமையான பிரச்சாரம் நடைபெற்று வருகிறது. அண்மையில அந்த நாட்டு தனியார் நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருந்தன. அவற்றில் கமலா ஹாரிஸுக்கு தான் வெற்றி வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்பட்டது. இதன் பிறகு ட்ரம்ப் தன்னுடைய பிரச்சார யுக்திகளை மாற்றிக்கொண்டார். அதாவது பிரச்சார மேடைகள்ல கமலா ஹாரிஸை கடுமையாக சாடினார். மேலும் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதாகவும் அறிவித்திருக்கிறார். இதன் பிறகு ட்ரம்பிற்கு வெற்றி வாய்ப்பு அமைவதில் முன்னேற்றம் காணப்பட்டது. இதற்கிடையே கடந்த வாரம் சிகாகோவில் ஜனநாயக கட்சி சார்பாக தேர்தல் மாநாடு நடைபெற்றது. 4 நாட்கள் நடைபெற்ற இந்த மாநாட்டின் போது kamala harris தன்னுடைய கட்சி வேட்பாளர்களிடையே தீவிரமாக பிரச்சாரம் செய்தார். மேலும் தன்னுடைய வெற்றிக்கு அயராது உழைக்கவும் அவர் கோரிக்கை வைத்தார். அந்த மாநாட்டில் தற்போதைய அமெரிக்க அதிபர் joe biden மற்றும் முன்னாள் அதிபர் ஒபாமா உள்ளிட்டோர் பங்கேற்று கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அளித்தார்கள். இந்த நிலையில சிகாகோ மாநாட்டிற்கு பிறகுமே கமலா ஹாரிஸிற்கு வெற்றி வாய்ப்பு உள்ளதாகவே கூறலாம். அதாவது கடந்த புதன்கிழமை வரையிலான 8 நாட்கள்ல அமெரிக்க தனியார் நிறுவனம் சார்பாக மக்கள் மத்தியில கருத்து கணிப்புகள் கேட்கப்பட்டன. அந்த கணிப்பு முடிவுகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதுல அமெரிக்க துணை அதிபரும் ஜனநாயக கட்சி வேட்பாளருமான kamala harris முன்னாள் அதிபர் ட்ரம்பை விட 4 புள்ளிகள் வெற்றி வாய்ப்பை கையில் வைத்திருக்கிறார். இது முந்தைய கருத்து கணிப்பை காட்டிலுமே 13% அதிகமாகும். தற்போது வெளியாகி உள்ள இந்த கருத்து கணிப்பு சிகாகோ மாநாட்டின் வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது. ஜனநாயக கட்சி தொண்டர்களை தற்போது வெளியாகி உள்ள கருத்து கணிப்புகள் உற்சாகப்படுத்தி இருக்கு. எனவே வரும் நாட்கள்ல அவர்கள் தங்கள் பிரச்சாரத்தை மேலும் தீவிரப்படுத்துவார்கள் என சொல்லப்படுகிறது. அதே சமயத்துல 41% வெற்றி வாய்ப்பை கையில் வைத்துள்ள முன்னாள் அதிபர் ட்ரம்ப் தன்னுடைய பிரச்சாரத்தை மாற்று பாதையில கொண்டு செல்வதற்கு முடிவு எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. வருகின்ற செப்டம்பர் 10ஆம் தேதி ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸின் நேரடி விவாதத்திற்கு பிறகு வெற்றி வாய்ப்புகள் மாறக்கூடும் என சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த விவாதம் நடைபெறுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே முன்னதாக எழுந்தது. காரணம், இந்த தேர்தலில் ட்ரம்ப் மற்றும் kamala harris இடையே நேரடி விவாதம் நடைபெற இருந்தது. இந்த நிலையில ட்ரம்பினுடைய நிபந்தனைகள் ஏற்புடையதாக இல்லை என kamala harris தரப்புல கூறப்பட்டிருக்கு. அதாவது ட்ரம்ப் இந்த விவாதம் குறித்து கூறுகையில அமெரிக்காவின் தனியார் தொலைக்காட்சி சார்பா செப்டம்பர் 10ஆம் தேதி நேரடி விவாதத்திற்கு kamala harris சம்மதம் தெரிவித்திருக்கிறார். என்னோடு அவர் நேரடியாக விவாதம் செய்ய நானும் தயார். ஆனால் நேரடி விவாதம் நடைபெறும் இடத்துல மக்கள் யாரும் இருக்கக்கூடாது. மேலும் ஒருவர் பேசி முடித்தவுடன் உடனடியாக மைக் ஆஃப் செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட நிபந்தனைகளை அவர் தெரிவித்திருக்கிறார். இது கமலா ஹாரிஸ் இடையே ஒரு விதமான கடுப்பை கிளப்பி இருக்கிறது.